கர்த்தருக்கு சோத்திரம் இன்றைய வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் சொல்லுகிறீர்கள் ஆமேன் நீங்கள் சொல்லுகிறது சரியே நான் அவர்தான் ஆமேன் யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் சொல்லுகிறீர்கள் நீங்கள் சொல்லுகிறது சரியே நான் அவர்தான் ஆமேன் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக உங்களோடு கூட இருப்பாராக ஆமேன்